Sadhguru, ஒரு வெளி தோற்றத்தை வைத்து ஒரு மனிதனை வந்து நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. ஒரு மனுஷனுக்கு வந்து குணம்தான் ரொம்ப முக்கியன்றது என்னுடைய கருத்து, தாழ்மையான கருத்து. பட் அந்த குணத்தை புரிஞ்சிக்கிறதுக்கு வந்து ரொம்ப டைம் ஆகும்னு நினச்சிட்டு ஒரு வெளி தோற்றத்தை பார்த்து மயங்கி விடுகிறார்கள். அது சரியா தப்பான்றது கூட சில வேளை யோசிக்கிறது இல்லை. இதனால நிறைய ஏமாற்றங்கள், நிறைய தோல்விகள், சண்டை சச்சரவு, டிப்ரெஷன். இதை வந்து எப்படி அவாய்ட் பண்ண முடியுமா, இல்லை இப்படி தான் காலகட்டத்தில் தாண்டி தான் வரணுமா?
உலகத்தில் பலவிதமான சம்பந்தங்கள் இருக்குது, பலவிதமான நோக்கத்தில். உடலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்தப்போ மட்டும்தானே அழகு பார்க்குறாங்க.
இல்லை, ஒரு இன்டர்வியூக்கு போனாலே அந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ்க்கு ஒரு தனி மார்க் இருக்குது.
ஆமாம்,
More than the talent which comes later.
it depends on the kind of job. இப்போ நீங்கள் எங்கேயோ ரிசப்ஷனிஸ்டாக போகணும், physical appearance is very important. You want to become an engineer, they won't look at your physical appearance. You want to be a doctor, they won't look at your physical appearance. But you want to be a beauty queen, you want to be a model, <laughs> they definitely will look at your physical appearance. இப்போ சினிமா பண்ணுறாங்க, எல்லாம் சினிமாவில் எல்லாம் இருக்கிறாங்க. இங்கே நடிக்கிறவங்க மூத்தி முகம் எப்படின்னு பார்க்குறாங்க. டைரக்டர் மூத்தி யார் பார்க்க போகிறாங்க, ப்ரொடியூசர் மூத்தி யார் பார்க்க போகிறாங்க, கேமரா பின்னாடி இருக்கிறாங்க, அவர் மூத்தி வச்சு நம்ம என்ன பண்ணுறது? அவருடைய திறமை மட்டும் தானே நமக்கு தேவை. அவர் முகம் அவர் உடலை பார்த்து நமக்கு என்ன? நடிகர் மட்டும் பார்க்கறதுக்கு ஒரு அளவுக்கு இப்படி இருக்கணும்னு ஒரு முறைப்பாடு இருக்குது. என்னத்துக்குன்னா மக்கள் பார்க்கணுமே. It just depends on the type of activity. எந்த மாதிரி செயலுக்காக எது முக்கியமோ அந்த மாதிரி தேர்ந்துக்கிறாங்க.